அவுதுல்லாஹிபின் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது நாளை அதிகமாக ஆக்கிரமித்து கொண்டிருப்பது மேற்கரையில் தொடங்கிய தீ ஜெருசலம் வரைக்கும் பரவியது. இன்றைக்கு காலையில் உள்ள தகவல்படி அது டெல்லவியையும் சூழ்ந்திருக்கிறது. எரிந்து கொண்டே இருக்கிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ சாதாரண தீ என்று நினைத்தது இஸ்ரேலில் ஒரு நேஷனல் எமர்ஜென்சி என்று சொல்லக்கூடிய தேசிய நெருக்கடி நிலை பிரகடனத்தை செய்ய வேண்டிய அளவுக்கு அதை சுற்றி வளைத்து எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த தீயினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், ஃபயர் ஃபைட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய தீயணைப்பு படையினர் தீயை அணைக்க முற்படும் போது சூறாவளி காற்றில் சிக்கிக் கொள்கிறார்கள். அவர்களை சூழ்ந்து கொள்கிறது தீ. நேற்று பதினேழு இஸ்ரேலிய இராணுவத்தினர் எரிந்து பொசுங்கி இருக்கிறார்கள் தீ எரியும் போது ஏற்பட்ட சூறாவளியினால். அதிகமான காற்று விட்டு விட்டு திடீர் திடீரென அடிக்கும் காற்று எங்கேயோ கொண்டு போய் சேர்க்கிறது. ஜெருசலம் டு டெல்லவி வரை எரிகிறது. இந்த தீயின் இன்னொரு நிலை என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் கதறுகிறது, உதவி செய்யுங்கள் உதவி செய்யுங்கள் என்று. குரோசியா, செர்பியா, இத்தாலி, கிரீஸ் ஆகிய நாடுகளிடம் உதவி கேட்டிருக்கிறது. இந்த நாடுகளிடம் அது குறிப்பாக உதவி கேட்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சைப்ரஸில் இருந்து கேட்டிருக்கு. ஒருவேளை பக்கத்தில் இருக்க நாடு என்பதனாலா, அல்லது தீயணைப்பில் அவர்களுடைய வான்வெளி விமானங்கள் அதிகமாக உதவி செய்யும் என்பதனாலா என்பது தெரியவில்லை. ஆனால் கிரீஸ் வந்து நீ ஜெனோசைடு பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு எந்த ஏர்கிராஃப்டையும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்குது. இட்டலியும் சைப்ரஸும் இத்த இத்தாலியும் சைப்ரஸும் அனுப்பியிருக்கின்றன. அவற்றாலும் அணைக்க முடியவில்லை. இதன் கோரத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நூற்றி ஐம்பத்தைந்து fire fighting in fire fighting set, அதாவது தீயணைப்பு படையினர் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பிரிவினர் வெளிநாடு உள்ளிருந்தும் இஸ்ரேலில் உள்ளவர்களுமா சேர்ந்து தீயை அணைக்க முடியவில்லை. எவாக்குவேஷன் ஆர்டர் பாஸ், அதாவது அந்த இடங்களில் வாழும் மக்களையும் அதை சுற்றியுள்ள இடங்களை வாழும் மக்களையும் ஓடிவிடுங்கள் அந்த இடத்தை விட்டு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் தீ தீ காயம்பட்டு மூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதில் ஐந்து பேர் சீரியஸாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இது லாஸ் ஏஞ்சல்ஸ் தீ அல்ல, இதை கொளுத்தி வைத்தது ஹமாஸ் பேக்ட் ஃபைட்டர்ஸ் என்று தெளிவாக சொல்கிறார்கள்.
இஸ்ரேல் அங்கே இஸ்ரேலில் நாங்கள் ஒன்று ஒன்று ரெண்டு பேரை கைது செய்திருக்கிறோம் என்று கூட இஸ்ரேல் இராணுவம் சொல்லுகிறது. ஆனால் தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த தீயை கொளுத்தியவர்கள் யாராக இருக்கும் என்பதில் இஸ்ரேல் ஹமாஸ் பேக், ஹமாஸ் ஆதரவு பெற்ற போராளிகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்னொரு பகுதியில் இருக்கும் எரியும் தீ வேறொரு செய்தியை சொல்லுகிறது. அது என்னவென்று சொன்னால், அஸ்கலான்லையும் காசா என்கிளேவ்லையும் காசா வளாகத்திலும் ஆரம்பத்திலே போராளிகள் சென்று அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தாக்குதல் நடத்தினார்கள் அல்லவா, அந்த பகுதியிலும் தீப்பற்றி எரிகிறது. அஸ்கலான்ல ஹூத்திஸ் தாக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமே காரணம் அல்ல. அப்படியானால் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் நாம் சொன்ன காணொலியை நாம் நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது. முப்பதாயிரம் புதிய ஃபைட்டர்ஸ், புதிய போராளிகள் ஹமாஸில் இணைந்தவர்கள் நாங்கள் இஸ்ரேலுக்குள்ளால் புக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அவர்கள் புகுந்து விட்டார்கள் என்று தெரிகிறது. ஏனென்று சொன்னால், நேற்று வெஸ்ட் பேங்கினுடைய பல கிராமங்களில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஐஇடி எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய வெடிகுண்டுகளை வைத்து தாக்கியிருக்கிறார்கள். ஏக காலத்தில் தீயெறிகிறது, அணைக்க முடியவில்லை. நூற்றி ஐம்பத்தைந்து போர் தீ அணைப்பு படைகள் வேலை செய்கின்றன. வெளிநாட்டிலிருந்து விமானங்கள் வந்துவிட்டன, ஒன்று நடக்கவில்லை. தெருவெல்லாம் சண்டை, கிராமப்புறங்களில் சண்டை. அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொத்து கொத்தாக மடிகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், ஒரு முழு அளவு யுத்தத்தை இஸ்ரேலுக்குள்ளால் போராளிகள் குழுக்கள் தொடங்கி இருக்கிறார்கள். போதாத குறைக்கு ஹெப்ரான்லையும் ஜெனில் ஜெனில்ல அல்குஸ் பிரிகேட்ஸ் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வாகனங்களை சுற்றி சுற்றி தாக்கி ஒருவர் கூட மிஞ்சாமல் அழிந்திருக்கிறார்கள் அல்லது காயம்பட்டு இருக்கிறார்கள். மொத்த கவனமும் தீயணைப்பில் இருப்பதால் இதுவரைக்கும் ஒரு ஆம்புலன்ஸ் கூட வர முடியவில்லை. வந்தால் அவையும் தாக்கப்படும் என்ற நிலை. அதே போல ஹெப்ரான்ல ஹெப்ரான்ல எந்த அளவுக்கு சண்டை நடக்கிறது என்று சொன்னால், அதன் உக்கிரத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ரஃபாவிலிருந்து போராளிகளால் அடித்து விரட்டப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கிருந்து தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி வெளியே வந்து மூச்சு சற்று மூச்சு விடுவதற்குள்ளால் ஹெப்ரானுக்கு அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஹெப்ரானுக்கு மாற்றப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே நடக்கக்கூடிய சண்டையின் உக்கிரத்தை நாம் அப்படி தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அங்கேயும் இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் நிறைய அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். நெபுலஸ்ல நெபுலஸ்ல ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் மறுபடியும் படைகள் வர வந்திருக்கின்றன. இப்போ ஆபத்து என்னவென்று சொன்னால், தீயணைப்பு படையினரே ஆபத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஆபத்தாக தெரிகிறது. இதற்கு பதிலாக செட்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய சட்ட புறம்பாக வந்த வந்தேரிகள் கிரிமினல்ஸு ஜோர்டான் வேலியில் கொஞ்சம் தீயை பற்றி வச்சுருக்கேன்னுவான். நீங்கள் எங்களை பற்றி வைப்பீங்களா, நாங்கள் உங்களை பற்றி உங்களுக்காக அங்கே வைக்கிறோம். ஆனால் முத முதலாக செட்லர்ஸ், இல்லீகல் செட்லர்ஸ் வெஸ்ட் பேங்கில் இருந்து சூட்கேஸையும் ட்ராலியும் தூக்கிட்டு ரோட்டில் விட்டால் போதும்னு ஓடுது. ஏன்னா எவாக்குவேஷன் எவாக்குவேஷன் ஆர்டர் சூப்பரான இது ஒரு திட்டமாக இருந்தால் இது ஒரு மிக சூப்பரான திட்டம். இது வந்து வேறு செயல்கள், இயற்கையின் செயல்களாக அல்லது இறைவனின் செயல்களாக இருந்தால் இது வேறு வகையில் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் நல்ல திட்டம். வந்தேரிகள் வெஸ்ட் பெங்கால நிரந்தரமாக குடியிருந்து கொண்டு அங்கிருந்த அப்பாவி மக்களுடைய வீடுகளை கபலீகரம் செய்து கொண்டு கைப்பற்றி கொண்டு துப்பாக்கிகளை வைத்து மிரட்டி கொண்டு ஃப்ரீ துப்பாக்கி சுட்டால் கேள்வி கணக்கு கிடையாது என்ற நிலையிலிருந்து சூட்கேஸையும் அதை இதையும் தூக்கிட்டு ஓடுவது, ட்ராலியை இழுத்துட்டு போகிறது ஒரு பெரிய பயங்கரமான அவல நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அடுத்தது இந்த வில்லேஜ் ஆஃப் பைட்டா என்ற நார்தன் வெஸ்ட் பேங்க், வெஸ்ட் பேங்கினுடைய நார்த்து பக்கத்தில், வடக்கு பக்கத்தில் நேற்று அங்கிருந்த கிராமவாசிகள், போராளிகள், கிராமவாசிகளில் உள்ள போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தை சுற்றி வளைத்து கொண்டார்கள். கையறு நிலையில் கையை தூக்கி இருக்கிறார்கள். சுட்டி அத்தனை பேரையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள். ஆக ஒரு முழு யுத்தம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. யோகி அகர்நாத் சொல்லுகிறது, அலாம் ஹையஸ்ட் லெவலில் வச்சுட்டோம், எமர்ஜென்சி நெருக்கடி நிலை பெரிய அளவிலேயே உச்சபட்ச நெருக்கடி நிலையை அறிவித்து விட்டோம். ஆனால் தீயை மட்டும் அணைக்க முடியவில்லை. தொடர்ந்து எரிந்து கொண்டு இருப்பது மட்டுமல்ல, விட்டு விட்டு புயல் போல் வரும் காற்றால் அது வேகமாக பரவி கொண்டு இருக்கிறது. இப்போ டெல்லவீவை சுற்றி இருக்கிறது. அடுத்து ஹூத்திஸ். நேற்று முழுக்க ஹூத்திஸ் தான் செய்தியாக இருந்தார்கள் இரவு வரைக்கும். காரணம், யுஎஸ்எஸ் ட்ரூமேன் செங்கடலில் இருந்து தப்பி ஓட்டம் ஒன்று. அடுத்தால கால் வின் வின்சன் இங்கே அடுத்தால டார்கெட் பண்ணிட்டாங்க. எஃப் எயிட்டீன் அடித்து அது பல பில்லியன் பல மில்லியன் டாலரில் நஷ்டத்தை உண்டு பண்ணாங்க. இப்போ எஃப் எயிட்டீனுக்கு பிறகு எஃப் சிக்ஸ்டீனையும் நேற்று தாக்கி இருக்கிறார்கள். செங்கடலில் ஒன்றுமே பண்ண முடியாமல் யுஎஸ்எஸ் ட்ரூமேனும் இதுவும் போய்கொண்டு இருக்கிறது. கன்ஃபார்ம் பண்ண முடியாத, ஆனால் ஏறத்தாழ உண்மையான செய்தி என்னவென்று சொன்னால், செங்கடலில் இருந்து அமெரிக்கா தன் படைகளை பின்வலிக்கிறது என்பதுதான், பின்வாங்குகிறது என்பதுதான் செய்தி. ஆனால் இன்னொரு செய்தி வந்து இருக்கிறது, சுயஸ் கால்வாயில் எங்களுக்கு கட்டணம் இல்லாமல் எங்கள் போர்க்கப்பல்களை அனுமதிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் எகிப்தை கேட்டிருக்கிறது. கேட்க தேவையில்லை, அது ஒரு அடிமை நாடு தானே, அவன் பாட்டுக்கு அனுப்பி விட்டுருக்கலாம். ஆனால் ஹூத்தி சொல்லிட்டாங்க, அப்படி இருந்தால் எகிப்தும் எங்கள் இலக்கிலிருந்து தப்பிக்க முடியாது என்று. இப்படி அப்பாவிகளை யமனில் கொலை செய்வது மட்டுமே நடக்கிறது அமெரிக்காவால். ஆனால் அவர்களுடைய போர்க்கப்பல்கள் பல நேற்று அழிக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று வந்த தனியார் அறிக்கைகள் அத்தனையுமே யுஎஸ்எஸ் வில்சன் மட்டுமல்ல, அதோடு அதோடு தொடர்புடைய கப்பல்களையும் தாக்கி அழித்திருக்கிறார்கள் ஹூத்திஸ் என்பதுதான். ஆக ஹூத்திஸுடைய தாக்குதல் ஒரு பெரிய வல்லரசை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறது. சில பத்திரிகைகள் எப்படி தலை தலைப்பிடுகின்ற தலைப்பிடுகின்றன என்றால், the worst day for U S and Israeli forces, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிக மோசமான ஒரு நாள் உண்டு என்று சொன்னால் வரலாற்றில் அது நேற்று தான். இதில் இன்னொன்று என்னவென்று சொன்னால், நேற்று தான் அவருடைய நூறாவது நாள் முடிஞ்சு போச்சு, அதுக்கு தான் இந்த அடியா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதோட எஃப்ஆவை தாக்கியிருக்கிறாங்க. எஃப்ஆனா டெல்லவிக்கு பக்கத்தில் எஃப்ஆவை எஃப்ஆ வகை மிசில் கொண்டு தாக்கி இருக்கிறார்கள் ஹூத்திஸ். அதே நேரத்தில் அஸ்கலானையும் தாக்கி இருக்கிறாங்களே, அஸ்தோதையும் தாக்கி இருக்கிறார்கள். காசா என்கிளேவில் தீ எரிகிறது என்பது மட்டும்தான் ஒரு உண்மையை நமக்கு சொல்லுகிறது. இங்கிருந்து ஊடுருவிய, காசாவிலிருந்து ஊடுருவிய போராளிகள் தீயை கொளுத்தி இருக்கிறார்கள். எல்லா இடமும் தீ எரியுது. ஆனால் இவ்வளோ பெரிய நாடு, பயங்கரமான எக்யூப்மெண்ட்ஸு, ஹசன் நஸ்ருல்லா காலத்தில் பல ஆயில் கேஸ் ஃபீல்டை கொளுத்தினாரு. அதையெல்லாம் கூட பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அணைச்சிட்டான். ஆனால் இது பரவி கொண்டே இருக்கிறது. இந்த தீ ஒரு பயங்கரமான அழிவை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. திக்கு முக்காடி அந்த நாடுகள்லாம் ஐயோ அப்போ உதவி செய்யுங்கள் என்று இருக்கிறது. அதே நேரத்தில் காசாவில் உழக்கூடிய பிணங்கள், காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் பல முனைகளில் இருந்து ஓடி இருக்கிறது. குறிப்பாக நெட்சாரிமுக்கு பக்கத்தில் வர முடியலை, அடிச்சு நேரத்தை விரட்டிருக்காங்க. அஸ்தோத் ஏரியாவில் காசா என்கிளேவ்லையும் ஹமாஸும் ராக்கெட்டுகளை வீசி இருக்கிறார்கள். அல் தவாம் ஏரியாவில் ஆறு இஸ்ரேலிய இராணுவத்தினரை நேருக்கு நேர் தாக்கி அழித்திருக்கிறார்கள் போராளிகள். அடுத்து இது இந்த ஆறு சோல்ஜர்ஸை ஸ்னிப் பண்ணது நேற்று ஊடகங்களில் மிகப்பெரிய செய்தியாக இருந்தது. அது எல்லை அது அத்தனையும் வாரி சுருட்டி கொண்டு வந்து விட்டது. புதிய நெருப்பு இஸ்ரேல் எங்கும் எரிந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி. ஆக இஸ்ரேல் கதறி கதறி அழுது வெளிநாடுகளில் உதவி கேட்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு ஒரே மணி நேரத்தில் வந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு செய்தி. அதே போல் ஜபாலியாவிலையும் ரப்பாலையும் இருந்து, ரப்பா நான் சொல்லிட்டேன், ரப்பால இருந்து எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு ஹெப்ரானுக்கு வந்துட்டான். ஏன்னா ஹெப்ரானில் பயங்கரமான ஒரு யுத்தத்தை அல் குத்ஸு ஹமாஸ் போராளிகள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ காசாவில் நடக்கிற உக்கிரத்தை விட அதிகமாக மேற்கரையில் நடக்கிறது இந்த தீ உட்பட. இதில் நம்ம முனாஃபிக்கு இருக்கான் பாரு, பாலஸ்தீன அத்தாரிட்டி. அவன் வந்து இஸ்ரேலு பெர்மிஷன் கொடுத்தா நாங்கள் ஃபயர் ஃபைட்டிங் போவோம். உன்னை நம்பலடா, அதனால தான் உன்னை நம்பலாம், ஆனால் உனக்கு கீழே இருக்கவன் போராளிகளுக்கு கூட போய் சேர்ந்துருவான், அதனால் உனக்கு பெர்மிஷனே தரல. இவர் அங்கேருந்து பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. தீயணையா பெர்மிஷன் கேட்டு நீ வந்து அணைக்கிற வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்குமா, அது எரிஞ்சிட்டு இருக்கு. அது முட்டா பயலாக இருக்கான் அந்த அப்பாஸ். அடுத்தது ஜபா ஜபாலியாவில் ஜபாலியா ரஃபாவை சொல்லிட்டா ரபா ஜபாலியாவில் நேற்று வச்சு அடிச்சிருக்காங்க. இப்போ சுஜையா, ஜபாலியா, கான் யூனிஸு, ரஃபா, நெட்சாரிமே இங்கே எங்கேயுமே கால் ஊன முடியவில்லை. அவர்கள் ஒரு அறுதி முடிவுக்கு வந்தவர்களாக பயங்கரமான தாக்குதலை நடத்துகிறார்கள். ஆனால் இஸ்ரேலில் நேற்று கான் யூனுஸ், பெய்த் ஹானோன், சென்ட்ரல் காசா, நுஸ்ரத் இங்கெல்லாம் குண்டுகளை போட்டு ஒரு இருபத்தேழு பேரை சகிதாகி இருக்கிறார்கள் சகிதாக்கி இருக்கிறார்கள். நூறு பேருக்கு பக்கத்தில் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஷஹீதானவர்களுடைய மொத்த எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு, காயம்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தை தாண்டி விட்டது. காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை பதினாறாயிரம், குழந்தைகள் பெரும்பகுதி குழந்தைகள் என்று சொல்லுகிறார்கள். ஆக இந்த முப்பதாயிரம் பேர் இதுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேல் பேர் அழிவுக்கு உள்ளாகி இருக்கிறது என்பதை சில இராணுவ நோக்கர்கள் எப்படி கணிக்க கணிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேல் இதுவரைக்கும் எனக்கு பத்தாயிரம் படை வீரர்கள் தான் ஷார்டேஜில் இருக்கே, குறைவாக இருக்கிறார்கள் என்று சொன்னது. நேற்றிலிருந்து அதனுடைய இராணுவ அமைச்சர் இருபதாயிரம் பேர் இப்பொழுது உடனடியாக தேவைப்படுகிறார்கள் என்று ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் இந்த மார்ச் பதினெட்டுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் இராணுவ சேதாரங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது என்பதே. அடுத்தது கொலம்பியாவில் ஒரு கொலம்பியாவில் ப்ரோ பாலஸ்தீனியன் இதை ஊர்வலத்தை ஏற்படுத்தின ம அந்த கலீல் என்பதை மெத்வாவி ஹலீ கலீல் என்பவரை கைது செய்தார்களா, நேற்று விடுதலை அடைந்து விட்டார் அவர். அந்த கொலம்பியா ப பல்கலைக்கழக மாணவர்கள் மிகப்பெரிய உற்சாகத்துடன் அவரை வரவேற்றார்கள். அவர் ட்ரம்புக்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறேன், நான் உனக்கு பயப்பட மாட்டேன், உன் கேபினெட்டுக்கு பயப்பட மாட்டேன், நான் போடியத்து போடுவதே நீதிக்கான சண்டை, நான் போடுகிற இந்த நீதிக்கான சண்டையில்தான் அமெரிக்காவினுடைய புகழ் உயர்மே தவிர உன்னை போன்ற காட்டுமிராண்டி டிக்டேட்டருடைய நடவடிக்கைகளால் அமெரிக்கா அழியத்தான் செய்யும் என்று ஒரு அழுத்தமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அதே போல டாக்டர்ஸ் எகென்ஸ்ட் ஜெனோசைடுங்கிற ஒரு அமைப்பு நேற்று அமெரிக்கா அவனுடைய தலைநகரில் ஒரு போராட்டத்தை தொடங்கி send them not bombs but food என்று ஒரு கோஷத்தை வைத்திருக்கிறார்கள். அங்கே குண்டுகளை அனுப்பாதே, உணவை அனுப்பு என்று ஒரு கோஷத்தை வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது இப்படி இந்த தீயினால் மிகப்பெரியதொரு மா திருப்பம் இந்த போர்க்களத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.